இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
தாயாம் திரு அவை இன்று இறந்த ஆன்மாக்களின் நினைவு நாளை சிறப்பிக்கிறது. இதோ நம்மோடு இருந்து வாழ்ந்த மரித்த ஆன்மாக்கள் இறைவனிடத்தில் சேர வேண்டும் என்று ஜெபிக்க இன்று தாயாம் திரு அவை அழைக்கின்றது. இதை நாம் கல்லறை திருவிழா என்றும் அழைக்கின்றோம். இதோ முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், நீதிமான்களின் ஆன்மா இறைவனிடத்தில் உள்ளது என்றும் அவர்கள் சிறிது காலம் தங்களுடைய செயல்களுக்காக பரிகாரம் செய்த பின்பு இறைவனோடு இருக்கின்ற பாக்கியத்தை அவர்கள் பெறுவார்கள் என்று தெல்லம் தெளிவாக விளக்கி கூறுகிறது. இரண்டாம் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், திருமுழுக்கு பெற்ற ஒவ்வொருவரும் இயேசுவின் இறப்பில் பங்கு கொள்கிறோம் என்றும் இயேசு நமக்காக இறந்து மரித்து உயிர் தெழுந்தார் என்றும் அதே போல நாமும் உயிர் தெழுவோம் என்றும் தெல்லம் தெளிவாக விளக்கி கூறுகிறது. நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், யாரெல்லாம் விண்ணகத்திற்கு செல்வார்கள் என்பதை பற்றி தெல்லம் தெளிவாக விளக்குகிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூறுகின்றார் இவ்வாறு: நான் பசியாயிருந்தேன், எனக்கு உணவு கொடுத்தாய். நான் தாகமாயிருந்தேன், நீ என் தாகத்தை தணித்தாய். அந்நியனாயிருந்தேன், என்னை நீ வரவேற்றாய். ஆடையின்றி இருந்தேன், எனக்கு நீ உடுத்தினாய். சிறையிலிருந்தேன், என்னை காண வந்தாய். நோயுற்று இருந்தேன், என்னை கவனித்து கொண்டாய் என்று கூறி, இதையெல்லாம் நீர் மற்றவருக்கு செய்யும் பொழுது எனக்கே செய்தாய் என்று சொல்லி இறைவன் நமக்கு வான் வீட்டை கொடுப்பார் என்று தெல்லம் தெளிவாக இயேசு கிறிஸ்து நமக்கு விளக்குகின்றார். ஆண்டவரின் அருள் பிரசன்னத்தில் இருக்கிற நாம் நம்மையே நாம் ஒப்பு கொடுப்போம். இறைவன் நம்மை நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டுமென்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் நம்மோடு இருந்து மரித்த நபர்களின் ஆன்மாக்களுக்காக ஜெபிப்போம். நாம் ஜெபிக்கும் பொழுது கண்டிப்பாக இறைவன் நம் ஜெபங்களை கேட்டு நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பார். இறந்தவர்களுக்கு இறைவனோடு இருக்கின்ற அந்த பாக்கியத்தை கொடுப்பார். இயேசுவே ஆண்டவரே, நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களையும் நாங்கள் பயன்படுத்தி நல்வாழ்க்கை வாழ எங்களுக்கு உதவி அருளும். இறைவா, நாள்தோறும் எங்களுக்கு பல அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறீர். நாங்கள் இருப்பதும் இயங்குவதும் உமது அருளால்தான். நாங்கள் என்றென்றும் உமக்கு உகந்தவர்களாக வாழ அருள் தாரும். ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.